Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க. சுக்கிர பகவான் வந்து பாருங்க இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் ஒன்னு ஐம்பத்தி ஆறு மணிக்கு ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்படி ரிஷப ராசியில பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அங்கேயே இருந்து நிறைய நற்பலன்களை, நிறைய அபரிவிதமான நற்பலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். புரியுதுங்களா? பொதுவா வந்து பாருங்க, உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களுக்கும் போகங்களுக்கும் செல்வங்களுக்கும் சந்தோஷங்களுக்கும் காரகன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி ரிஷபராசி என்னென்ன மாதிரி நற்பலன் தரப்போகுது சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் lord of one and six, அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் உங்க லக்னத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி ஆறாம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். பொதுவா வந்து பாருங்க, இந்த சுயஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். அதுதான் அதுக்கும் மேல ரிஷபத்துக்கு ராசியாதிபனே சுக்கிர பகவான் தான். அதனாலதான் ரிஷபம் ரொம்ப நீட்டா, ரொம்ப டீசென்டா, ரொம்ப அட்ராக்டிவா, ரொம்ப பிளசண்டா, ரொம்ப கூலா, ரொம்பவே அழகா இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். அழகு, கண்ணு, மூக்கு, காது, வாய் எல்லாம் வந்து அப்படியே லட்சணமா செதுக்கி வச்ச சிற்பம் மாதிரி இருக்கணும் அப்படி இல்லை. ஏதோ ஒரு விதத்துல அட்ராக்ஷன், ஏதோ ஒரு விதத்துல வசீகரம், போனா போற போக்குல திரும்பி பார்ப்போம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளசன்ட் பர்சனாலிட்டிஸ் தான் ரிஷபம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவரு lord of one and six already சொன்ன மாதிரி இப்ப சுயஸ்தானத்துல லக்னத்திலேயே வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. லக்னத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால ரிஷபம்க்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து பாருங்க ரொம்ப நீட்டா இருக்கணும், டீசென்டா இருக்கணும், அட்ராக்டிவா இருக்கணும், அந்த எண்ணங்கள் எல்லாம் மேலும். நிறைய பேர் வந்து பாருங்க பியூட்டி பார்லர் போவீங்க, புதுசா ட்ரெஸ் வாங்குவீங்க, புதுசா நகை நட்டு வாங்குவீங்க. அட நீங்க வேறங்க, ஏற்கனவே எங்க ஒய்ஃப் ரிஷபம் தாங்க, ஏற்கனவே உங்க பியூட்டி பார்லர் தான் கொடுத்துன்னு இருக்காங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா ரிஷபம் என்ன சம் என்ன செலவு பண்றாங்களோ அதை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பொதுவா வந்து பாருங்க கால புருஷனுக்கு ரெண்டாம் பாவம். அப்ப ஆஹ் பன்னெண்டு ராசிகள்ல நிறைய சம்பாதிக்கணும், பணம் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு எண்ணம் இருக்கிறதுல பிரதான ராசி வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம், அடுத்து துலாம்னு சொல்லலாம். அப்ப ரிஷபத்துக்கு இன்பில்டாவே சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணமும் இருக்கும். அப்ப அவங்க செலவு பண்றாங்களே செலவு பண்றாங்களே வருத்தப்படாதீங்க. இது வந்து பாருங்க பத்து ரூபாய் செலவு பண்றாங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிப்பாங்க. அந்த அளவுக்கு கெப்பாபிலிட்டி அப்படின்றது ரிஷபத்துக்கு இன்பில்டாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இப்ப அவர் வந்து உட்கார்ந்து இருக்கறதுனால அழகா இருப்பாங்க, டீசென்டா இருப்பாங்க. அதெல்லாம் ஏற்கனவே எங்க ஒய்ஃப் அழகா தானங்க இருக்காங்க, ஏற்கனவே நான் ரிஷபம்ங்க, நான் அழகா தான் இருக்கேன். ஆஹ் இதுல வேற ஏதாவது பிளஸ் இருக்கா அப்படின்னா இருக்குங்க. பொதுவா வந்து பாருங்க, நம்ம நம்மள ரொம்ப அழகா நம்ம பிரதிபலிக்கும் போது நம்மளோட கான்பிடென்ட் லெவல் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும் இல்லைங்களா?
ஆஹ் இது வந்து அழகு சார்ந்த விஷயம் இல்ல, நம்மளுக்குள்ள இருக்க ஒரு தைரியம் சார்ந்த விஷயம். பட் இருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, அவங்களோட அவுட்லுக் நல்லா இல்லை அப்படின் போது அவங்களோட கான்பிடென்ட் லெவலே வந்து கம்மியாகும். இது நான் நிறைய பேருக்கு பார்த்திருக்கேன். நான் பெருசா வந்து நல்லா இல்லை, நான் நீட்டா ட்ரெஸ் பண்ணல, அப்ப ஒரு நீட்டா ட்ரெஸ் பண்ண பிள்ளைய பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரும். நான் பெருசா நல்லா இல்லை அப்படின் போது எனக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரும். ஆனா இப்ப வந்து இப்பத்திய காலகட்டத்துல வந்து பாருங்க, நான் அழகா இருந்தாதான் நான் வந்து அட்ராக்டிவா தெரிவேன் அப்படின்றதுலாம் கிடையாதுங்க. நான் சுமாரா இருந்தா கூட என்ன அட்ராக்டிவா பண்ணிக்க முடியும். அந்த கெப்பாசிட்டி இன்பில்டாவே ரிஷபத்துக்கு உண்டு. ஓகேங்களா? அப்ப இவங்க வந்து ரொம்ப அட்ராக்டிவா, ஆஹ் சுக்கிரன் வந்து சுயஸ்தானத்திலேயே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இவங்களோட கான்பிடன்ஸ் லெவல் அதிகமாகும். பொதுவா ஒருத்தவங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும் போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட வளர்ச்சி அப்படின்றது இருக்கும். எப்படி அது, நான் சாதாரணமா தெமேன்னு ஒரு வேலை செய்யறதுக்கும் நான் ரொம்ப எந்துவா உத்வேகத்தோட ஒரு வேலை செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? எனக்குள்ள கான்பிடென்ட் லெவல் அதிகமாகுது. அதனால நான் தொழில கான்சென்ட்ரேட் பண்றேன், கான்சென்ட்ரேட் பண்ணி என்னோட வேலையை வந்து அப்லிஃப்ட் பண்றேன், என்னோட வேலையை அப்லிஃப்ட் பண்றேன், எந்துவா இருக்க, ஓடிட்டே இருக்க, சுறுசுறுப்பா இருக்க, ரொம்ப ஆக்கப்பூர்வமா இருக்க, ரொம்ப ஆர்வமா இருக்க. அப்ப என்னோட தொழில முன்னேற்றம் மேன்மை அப்படின்றது கண்டிப்பா வரும். முன்னேற்றம் மேன்மை வரும்போது என்ன ஆகும், எனக்கு வசதியும் வாய்ப்பும் இன்க்ரீஸ் ஆகும். Which in turn சுக்கிரன் லக்னத்துல வந்து ரிஷபராசிக்கு உட்கார்றதுனால எல்லா விதத்திலும் ரிஷபத்துக்கு நல்லது. அதுக்கும் மேல என்னோட பதிவுகளை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், இந்த ரெண்டரை வருஷமும் ரிஷபத்துக்கான வருஷம். ஏன் அப்படின்னா சனி லாபஸ்தானம் சூப்பர் டூப்பரா இருக்காரு, அதுக்கு மேல தொழில் ஸ்தானம் ராகு, அதுக்கும் மேல குடும்பஸ்தானத்துல ஆல்ரெடி குரு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதுக்கும் மேல இந்த ஒரு மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சுக்கிரன் சுயஸ்தானத்துல உட்கார்றதுனால எல்லாமே பாசிட்டிவ், எல்லாமே பிளஸ், எல்லாமே சூப்பர் டூப்பர் அப்படின்னு தாங்க சொல்லணும். ரிஷபம் வாழ்த்துக்கள். சரிங்க, என்னதான் இருக்கு அப்படின்னாலும் நீங்க ஒரு பரிகாரம்னு ஏதாவது சொல்லுவீங்க இல்லைங்களா? அந்த விதத்துல ரிஷபத்துக்கு என்ன பரிகாரம் சொல்றீங்க அப்படின்னா, வீட்டு பக்கத்துல கோயில் இருக்கு அப்படின்னா அந்த கோயில்ல பசுமடம் இருக்கு அப்படின்னா அங்க கருப்பு நிற பசுக்களுக்கு உணவு அப்படின்னு ஏதாவது ஒண்ணு நீங்க கொடுங்க, சூப்பர் டூப்பரா இருக்கும். உணவுன்னு என்னம்மா கொடுக்கலாம் அப்படின்னு அகத்திக்கீரை கொடுக்கலாம், கீரை கொடுக்கலாம், காய்கறிகள் கொடுக்கலாம், பழம் கொடுக்கலாம், தேங்காய் கொடுக்கலாம். தேங்காய் எல்லாம் கட் பண்ணி சில்லு சில்லியா சின்ன சின்ன துண்டா ஆக்கி கொடுக்கலாம். அப்படி இல்லையா நீங்க கஞ்சி மாதிரி குடிக்கலாம். இல்ல எதுவுமே இல்லையா வாழைப்பழம் ஒரு சீப்பு வாங்கிக்கோங்க, கொண்டு போய் கொடுங்க. வாழைப்பழம் கொடுக்கும்போது மண்ணுல போட்டு பெரட்டி எல்லாம் கொடுக்காதீங்க, கையில கொடுங்க. அந்த குழந்தைங்க அழகா சாப்பிட்டுப்பாங்க, கீழே போட்டு பெரட்ட வேண்டாம். புரியுதுங்களா? இந்த பரிகாரம் மேன்மையான பலன்களை தரும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எனக்கு சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல தெளிவா முழுசும் வந்து முழு ஜோதிட ஆலோசனை பெற்றிருக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.